என்ன இன்னைக்கு சீக்கிரமா வந்துட்டே கிடைக்க மாட்டேங்குது இன்னைக்கு எப்படியும் சாப்பிட்டு முடிவோட வந்திருக்கேன் காலையில இருந்து வயிறு சரியில்லை ஒரு கம்மா அடிக்கடி இப்படி ஆனா தா உடல் சுத்தமாகும் நீ கவலைப்படாம கம்மாய்க்கு போ கடைய நான் பாத்துக்கிறேன் போ மச்சா நான் போட்டு இந்த ஊர்லயே நான்தான் மைனர் மைனருக்கு மைனர் ஏ மூஞ்சிலே நீ மாவு அடிச்சிட்டியா உன்ன நான் மாவ அடிக்காம விட்ட மாட்டேன்டி அப்படி வாரே பார்க்க மாட்டேன் அடி சும்மா பாரு ஊரா விட்டு அடுப்புல குளிர் காயறது ஓசியல சொதந்தேடுறது இதெல்லாம் சொதை விட இதெல்லாம் விட்டுட்டு மானச வாழை கத்துக்க போ மச்சா ஒரு சொம்பு தண்ணி குடு மூஞ்சி கெழிக்கிறேன் மறுபடியும் ஓசியா உன் புத்தி ஒண்ணு விட்டு போகுதா போய் பிள்ளைங்கள கெழுவு அலர்றாங்க எந்த வியாபாரம் எப்படி நடக்குதோ ஆனா வடை வியாபாரம் மட்டும் பிரமாணம் நடக்குது அப்ப என்ன உளுந்த கொஞ்சம் அதிகமாவே போடுறது ஆற்றுறதுக்கு உளுந்து அடைக்குதுன்னு எந்த நேரமும் உளுந்து ஊறப்படக்கூடாது மச்சான் அறத்துல வேணுமா வேண்டாமான்னு கேக்குறதே இல்லையா பந்த அடிச்சு விட்டுற வேண்டியதானா இந்த ஊர்ல நான் வேப்பம் அடிக்காத பொம்பளையே கிடையாது உங்க அக்காவையும் சேர்த்து தான் உம் என்னங்க என்னம்மா எரும்ப பிடிச்சிக்கிட்டீங்க எப்ப பிடிச்சிச்சு நேத்து ராத்திரி உம் உன் புருஷனுக்கு என்ன வேலை நான் எடுப்பு பழக்க வேலை உண்டால் எரிச்சு ஒரு கழிச்சு பாடு கை ஏச்சி, வேப்பலையும் விபூதி இருந்தா நீ எல்லாம் என்ன வேணாலும் பண்ணலாம் என்ன மாதிரி இளந்தாரிகள் ஏதாவது பண்ண ஊற கூட்டீங்க செய்ய மாட்டா இவரே கால் வெளியே பிறந்தவர் மத்தவங்க எல்லாம் வாய் வெளியே பிறந்தாங்க ஐயோ இவரே கால் உதயமாய் பிறந்தவர் இவர் தடுனத சரியா போகும் எங்க அப்பனுக்கு நீ தான் வேப்பல அடிச்சியா இல்ல நான் 13வது பிள்ள ஆத்தாளுக்கு ரெண்டு பேருக்கு சேர்த்து தான் நான் 13வது பிள்ள மச்சான் நீ மலைய பத்தி சொன்னப்ப எனக்கு ஒரு நல்ல யோசனை வருது கிழக்கே போகுற ஒரு படம் வந்தது இல்ல அதுல அடமலை பேஞ்சு ஊரே வெள்ளத்துல அடிச்சிட்டு போற நிலையில கண்ணி கழியாத ஒரு பொண்ணு பிறந்த மேனுக்கு கொல்லிக்கட்டை எடுத்துட்டு ஊர்வலமா போன மழையை நிறுத்த கன்னி கழியாத ஒரு பொண்ணு ஊர்வலமா போனா நீ திருப்பி போடு மழைய வரவழைக்க கன்னி கழியாத ஒரு ஆம்பளை ஏன் ஊர்வலமா போக கூடாது போகலாங்க அப்படி ஒரு சம்பிரதாயம் இருக்குது தாய்க்கு பதிமூணாவது பிள்ளையா இருக்கணும் காலு உதயமாக இருக்கணும் கன்னி கிடையாதவனா இருக்கணும் அப்படி ஒருத்தன் எங்க கிடைக்கப் போறான் இங்கேயே கிடைப்பான் ஏன் மச்சான் பதிமூணாவது புள்ளை தான் இன்னும் கன்னி தான் கால் வழியா பிறந்தவன்தான் அதனாலதான் ஊர்ல இருக்கிற பொம்பளைங்க எல்லாம் இவங்ககிட்ட வந்து சுழுக்க எடுத்துக்கறாங்க மச்சா இப்போதைக்கு வர்ண பகவான் நீ தான் நீ மனசு தான் ஊருக்குள்ள மழை வரும் வானத்துக்காக தான் நினைச்சேன் வேட்டியேட்றேன் அதையே விழுத்துட்டு அமணமா ஊர்வலம் அரைச்சி விடுறியா அது என்னால முடியாது

இந்தியாவிலேயே நீதான் பெரிய தியாகி அவன் நாட்டுக்காக உயிரையே விட்டான் இலங்கையில அருமை மனைவி விட்டான் இலங்கையில சொத்து சுகத்தை விட்டான் இலங்கையில புள்ள குட்டிய விட்டான் இலங்கையில கடைசியா வந்த கப்பலை விட்டான் இலங்கையில யாரால சிக்கல வெறிய எதுக்காக தமிழுக்காக தமிழ் இனத்திற்காக நீ என்னடான்னா பிறந்த ஊருக்கு தண்ணி வர்றதுக்காக ஒரு சின்ன சடங்கு செய்ய மாட்டேங்கிற நீ எல்லாம் ஒரு தமிழனா அண்ணா இந்த சந்தர்ப்பம் யாருக்கும் கிடைக்காது சரின்னு சொல்லுங்க ஒத்துக்கடா சரின்னு சொல்லுங்க அண்ணன் சர்க்கரை ஆக அண்ணன் சர்க்கரை ஆக அண்ணன் சர்க்கரைய

இப்ப ரொம்ப லொள்ளு புடிச்சுவ இப்படி ஒரு வேலகாரி நமக்கு தேவையா யோ வேலகாரி அப்படி நான் கருத்துடுவேன் வேலகாரிலாம் பின்ன அந்த இதுதான் உங்களுக்கு கடைசி இன்னொரு தடவை என்னோட பேச்சக்கு நீ வந்தா பிரச்சஞ்சி விட்டுறேன் பாத்தா மறைஞ்சு தப்பி இருக்கோம் சின்ன பொண்ணு சின்ன பொண்ணு என்ன உடம்பெல்லாம் கெட்ட அறிப்பு அறிக்குது என்னங்க ஏன் வந்துட்டீங்க கோயில் என்னாச்சு ஊர்ல களவாணி பயல்களும் களவாணி சிரிக்க பருத்து போயிட்டாங்க இனிமே ஆம்பளையா லட்சணமா இந்த வீட்டை கட்டு செட்டா வச்சிருக்க போறேன் முதல்ல இருக்கிற நெல்லை எல்லாம் எடுத்துக்கிட்டு போய் அவிச்சு கொண்டு வர போறேன் யாப்ப ஆலம் கரைச்சாத்தான் உள்ள வருவியா மஞ்சள் இல்ல எங்க வந்த அருவா அருவாவா சின்ன பொண்ணு அருவா எடுத்து அருவா நீங்க எடுத்து கொடுங்க நான் மூட்டைய பாத்துக்கிறேன் அடி கூறு கட்ட சரிக்கு நீ எடுத்து கொடு அசலா உள்ள போயிருக்கான்ல அசந்தா அடிமடியில கை வச்சிருவாண்டி எடுத்து கொடுப்போம் ஓடின்னு எடுக்கற சொல்றா சும்மா சும்மா குத்தவளையா சொல்லிடுற

நானும் தப்பு தெரிஞ்சுட்டேன் இப்ப வந்து நாம ரெண்டு பேருமே மாட்டிக்கிட்டோம் கையெடுத்து கும்புறேன் இந்த காப்பாத்து சின்ன பொண்ணு இல்லன்னா நான் புறவை இக்க முடியாது பொழப்பும் நடத்த முடியாது ஊருக்குள்ள நடமரவே முடியாது சின்ன பொண்ணு என்னை காப்பாத்து சின்ன பொண்ணு காப்பாத்து